வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு மேட்டுக்குப்பம் என்ற இடத்துல வந்து வள்ளலார் சுவாமிகள் வாழ்ந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதனுடைய அதை பார்க்கலாம் வாங்க.
வணக்கம், திருமதி சுப்பிரமணியம். நம்ம இப்போ இங்கே இருக்கிறது வந்து சித்தி வளாக திருமாளிகை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வள்ளலார் சுவாமிகள் வந்து சித்தி அடைந்த இடம் இது. அந்த சித்தி வளாக திருமாளிகை வாசல்ல நிற்கிறோம். வடலூர் மேட்டுக்குப்பம்ங்கிற இடத்துல இருக்கிறோம். திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ நிலையம். இப்போ இந்த இடத்துல உள்ள ஜோதி ஏற்றி வச்சிருக்காங்க, அதை வணங்க போகிறோம். அதுக்கு முன்னால் வள்ளலார் என்ன சொல்லியிருக்காரு, அவரோட கட்டளை என்னங்கிறத பார்ப்போம். நம்ம எல்லாருக்கும் தாய், தந்தை, அண்ணன், தம்பி, நண்பர்கள் எல்லாரும் நமக்கு உதவி செஞ்சு தான் நம்ம இங்கே இருக்கோம். அதுக்கு மேலே அதற்கு கோடி கோடி பங்கு அதிகமாக உதவி கொடுக்கும்படியான இடம் இந்த இடம். இது சத்தியம் அப்படின்னு ஆண்டவர் கட்டளை அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மனசில் நினைக்கிற நல்லதெல்லாம் இங்கே வேண்டிக்குவோம், நல்லதெல்லாம் நடக்கட்டும்னு சொல்லி வேண்டிக்குவோம். வாங்க உள்ளே போகலாம். தெய்வ நிலையை அடைவதற்கான சாதனம் இது. எல்லா உயிரையும் தன்னுயிரை போல பார்க்கும் உணர்வை வருவித்துக் கொள்ள வேண்டும். இதுவே சாதனம்னு சொல்றாரு. இந்த குணம் வந்தவர் எவரோ அவர்தான் இறந்தவரை எழுப்புகின்றாராம். அவர் இறந்தவரை எழுப்புகின்றவர் யார்? அவர்தான் ஆண்டவர்னு சொல்லி சொல்றாரு. வாங்க இன்னும் உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த வளாகத்துக்குள்ள உள்ள போகிறோம். ஒரு அருமையான நிம்மதியான சாத்வீகமான மன உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மண்டபமாக இது அமைஞ்சிருக்கு. பாருங்க, எதிரில் வந்து அந்த தீபம் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. வள்ளலாரோட முறைப்படி நம்ம தீபத்தை தான், ஜோதியை தான் வழிபடுகிறோம். இப்போ அந்த ஜோதியை நம்ம வழிபட போகிறோம். வாங்க பார்க்கலாம் வாங்க. ஆனந்த ஜோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, சத்திய ஞான தீபம். அந்த சத்திய ஞான தீபத்தை நம்ம பார்க்க போகிறோம் வாங்க. அருமையான இடமா இருக்குது. எல்லா இடத்திலும் அவருடைய பாடல்கள் எல்லாவற்றையும் அந்த உபதேசங்கள்லாம் எழுதி போட்டிருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இங்கே வர்றப்போ எதையெல்லாம் படிக்க முடியுமோ அதெல்லாம் படித்து பார்ப்போம். சன்மார்க்க காலம் அப்படிங்கிற விவரத்தை எழுதியிருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். மற்ற இடங்களில் நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இருந்ததில்லை. இங்கே நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதிச்சிருக்காங்க. இதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எங்களுக்கும் ஒரு மன நிம்மதியான ஒரு உணர்வு கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், அவரோட உபதேசங்கள், திரு அருட்பாக்கள் கற்களில் பொறிச்சு வச்சுருக்கிறாங்க. தியானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இங்கே உட்கார்ந்து அமைதியாக பாருங்கள், அமைதியாக இந்த தீபத்தை ஜோதியை தரிசனம் செய்வோம் வாங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வந்திருப்பரிய விரைந்ததெல்லாம் மாமணி மன்றிலே ஞானத்து ஜோதியாக தந்திருப்பரிய வளவள தனியஞ்சோதி சிந்தை செய்து செய்ய ஜோதி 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 மரம் ஜோதி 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 சுகம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி காம ஜோதி யோக ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி ஹேம ஜோதி அம்ம ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதிநீர் வேதனே ஆளுநர் பாதனே வாதிஞான மதனே வாழ் வாழ் ஞானே திருவருட்பிரகாச அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருமையான ஒரு தரிசனம் இன்னைக்கு கிடச்சிருக்கு. நேயர்கள் இதை வீடியோவில் எங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க பாருங்கள். அதே சமயம் எப்போவெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இந்த இடத்துக்கு வாங்க. மேட்டுக்குப்பங்கிற இடத்துக்கு. இந்த ஜோதி இருக்க இடத்துக்கு பின்னாடி தான் அந்த திருக்காப்பீட்டு அறை, வள்ளலார் தன்னை தானே திருக்காப்பீட்டு கொண்ட அறை இருக்குது. அங்கேயும் உட்காந்து தியானம் செய்யலாம். ஒரு அற்புதமான ஒரு மெய்சிலிருக்கும் அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அவசியம் எல்லாரும் வாங்க. இந்த இடத்துக்கு நாங்கள் இன்றைக்கி வர்றதுக்கு எங்களுக்கு கிடைத்த அந்த நல்வாய்ப்பு உங்களுக்கும் கிடைக்கட்டும்னு ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க, நல்லதும் நடக்க இறைவனை உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த கொடிமரம் இருக்குது பாருங்கள். இந்த கொடிமரத்தை சுற்றி வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாமாம். நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம். எல்லோரும் என்றென்றும் நன்றாக இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். வாங்க, இங்கே சுற்றி வரலாம் கொடிமரத்தை. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. ஒவ்வொரு பூசத்தப்பவும் வழிபாடு இங்கே நடக்கும். மாத பூச நட்சத்திரத்தன்னைக்கு இங்கே வந்து வழிபடலாம். கூட்டம் ரொம்ப இருக்கும். மற்ற சாதாரண நாட்களும் திறந்து தான் இருக்குது. வாங்க, பூக்கள் வச்சுருக்காங்க கொடிமரத்துக்கு கீழே. வேண்டிக் கொள்வோம். இந்த அற்புதமான ஒரு அனுபவம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.